அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு உரித்தாகட்டும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கிட்னி ஸ்டோன். இன்றைக்கி இந்த நேரத்தில் வந்து அதிகமாக கிட்னி ஸ்டோன், பித்தப்பை கல்லெல்லாம் நிறைய வருது. ஸோ இந்த கற்கள் வந்து தேங்குறதுனால இதை எப்படி எளிமையான முறையில் அக்குபஞ்சர் புள்ளி மூலமாகவும் ப்ளஸ் இயற்கை நம்ம வீட்டில் உள்ள இயற்கை மூலிகை மூலமாக எப்படி கரைக்கலாம்னு சொல்ல போகிறேன். ஆ இப்போ வந்து கிட்னி ஸ்டோன் வந்துருச்சு. கிட்னி ஸ்டோனுக்கு வந்து வெப்பம் தான் காரணம். உடலில் அதிகமான உஷ்ணமாகி ஒழுங்காக யூரின் அடக்கி வைக்கிறது, அப்புறம் போய் போய்க்கலாம் அப்படின்னு சொல்கிறது, இதனால் தேக்கமாகிறது. தேக்கமாகும் போது க உப்பு கரைசல் கல்லாக மாறுது. பித்தப்பையில் வந்து பித்த நீர் வந்து தேக்கமடைந்து அது கல்லாக மாறுது. ஸோ என்னோடய நோக்கம் என்ன அப்படின்னா, பித்தப்பை கல், கிட்னி கல்லை இயற்கை மருத்துவத்தால் குணமாக்க முடியும். பதினஞ்சு நாளில் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த கல்லை ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்கோம். சுத்தமாக சின்ன கல் இல்லைங்க, எட்டு புள்ளி அஞ்சு எம்எம் ஸ்டோனை ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்கோம். அது இருந்த இடமே தெரியல ஸ்கேன் பண்ணி பார்த்தா. ஸோ நான் என்ன ஃபாலோ பண்ணேன், அதாவது இங்கே எமர்ஜென்சி ரொம்ப பெயினாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நவீன மருத்துவத்துக்கு போகிறீங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வலி கண்ட்ரோல் ஆகும். பட் எவ்வளோ பெரிய கல்லாக இருந்தாலும் இயற்கை மருத்துவத்தில் உடைக்க முடியுங்கிறத தான் நான் உங்களுக்கு தெளிவு காட்ட போகிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு இப்போ ஸ்டோன் வந்துருச்சு, பயங்கரமான பெயின் எடுக்குது. இப்போ ஒருத்தர் வந்து நேராக போகிறாரு, அந்த கல் வெளியில் வரும்போது தான் அந்த பெயின் வரும். கல் டியூப்பில் வரும்போது அந்த பெயின் வரும்போது நம்ம ஏதோ இன்ஜெக்ஷன் போடுறோம், வலி சிலவங்களுக்கு குறையும், சில பேருக்கு குறையாது. இந்த நேரத்தில் என்ன புள்ளியை அக்குபஞ்சர் புள்ளியை தூண்டலாம் அப்படிங்கிறது பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு கே ஒன் அப்படின்னு ஒரு புள்ளி இருக்குங்க உள்ளங்காலில். அந்த புள்ளியை நீங்கள் உங்கள் பேனாவோ பென்சிலோ வச்சு ஒரு அழுத்தம் லாங் ப்ரெஸ் ஒன்று கொடுத்தீங்க அப்படின்னா உடனே பெயின் அரெஸ்ட் ஆகும், கேட்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் ஸ்டோனுக்கு மட்டும் இல்லைங்க, என்ன வலி வந்தாலும் நீங்கள் இதை அரெஸ்ட் பண்ண அழுத்தலாம். எமர்ஜென்சி கேட்கும். கே ஒன் இது மயக்க புள்ளி வேறு. மயக்கமாக இருந்தவங்களுக்கு கூட அந்த புள்ளி அழுத்தினா மயக்கம் தெளிச்சிருவாங்க. நம்பர் ஒன். நம்பர் டூ, கல் வெளியில் வர்றதுக்கான புள்ளி கே ஃபைவ், நல்ல புள்ளி. உண்மையாகவே நாடி பார்த்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னா அவருக்கு காற்றும் நீரும் தான் காட்டும். பற்றாக்குறை, நீரோட எனர்ஜி லெவல் கம்மியாக இருக்கும், சரிங்களா? அப்படின்னா சிறந்த புள்ளி கே செவன். நாடி பார்த்து போடணும்னா கே செவன் சிறந்த புள்ளி. இல்லை சடனாக கெமிக்கல் ரியாக்ஷன் மாதிரி பண்ணணும் அப்படின்னா கே ஒன் கே ஃபைவ் நல்ல புள்ளி. ரைட், அக்குபஞ்சர் புள்ளி செஞ்சிட்டோம். அந்த புள்ளி எங்கே இருக்குங்கிறது நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த புள்ளி இந்த இடத்துல நீங்கள் பென்சிலோ பேனா வச்சு அழுத்தினா போதும். அடுத்து உணவுக்கு வரும். என்ன பண்ணலாம், கல்லை சின்ன சின்ன கல்லாக இருக்கும் பாருங்க, அதை கரைக்கணும் அப்படின்னா லெமன் ஜூஸ். லெமன் நீங்கள் லெமன் ஜூஸ் குடிச்சிங்கன்னா, நிறைய தண்ணி சேர்த்து குடிச்சிங்கன்னா சிறு சிறு கல் வெளியே வந்துடும். அது சிறுநீரகத்தில் இருந்தாலும் சரி, பித்தப்பையில் இருந்தாலும் சரி, அதாவது எலுமிச்சை பழத்தில் உள்ள எனர்ஜி கல்லை கரைக்கும்.
துளசி செடி இருக்கு பாருங்க, அந்த லெமன் ஜூஸில் துளசி செடியும் போட்டு நீங்கள் மிக்சியில் அடித்து குடிச்சிங்கன்னா துளசி செடியோட சாறோ, அதாவது துளசி செடி ஜூஸ் எப்படினாலும் துளசி செடி ஜூஸாவோ சாறாவோ எடுத்து குடிச்சிங்கன்னா, இல்லை தண்ணியாகவோ குடித்தா அது கல்லை உடைக்கும். சரிங்களா? இந்த இது செஞ்சிட்டிங்க. அப்பப்போ லெமன் ஜூஸ் துளசி போட்டு குடிச்சிட்டே இருங்க. எவ்வளோ பெரிய கல் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும். அப்புறம் உணவு முறைகள், அதுக்கு முன்னால் பித்தப்பை கல் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வந்து அது தனியாக இன்னொரு வீடியோவில் போடுறேன். இப்போ நான் கிட்னி ஸ்டோனை எட்டு புள்ளி அஞ்சு எம்எம் ஸ்டோனை நம்ம ட்ரீட்மெண்ட் பதினஞ்சு நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணி அதை வெளியில் எடுத்துட்டோம். அதோட ரிசல்ட்டை வச்சு தான் நான் இதை சொல்கிறேன். முடியும், கிட்னி ஸ்டோனை உடைக்க முடியுங்கிற நம்பிக்கையில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் முடிஞ்சவங்க நீங்கள் செஞ்சுக்கோங்க. சரிங்களா? சிறு பீலை அப்படின்னு ஒரு செடி இருக்குது, அதை பாருங்கள், இது இப்படி தான் இருக்கும். இந்த செடியை கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து ஒரு கைப்பிடியில் பறிச்சுட்டு வந்து ஒரு ஒரு லிட்டர் தண்ணியில் கொதிக்க வச்சு அதை லேசாக கழுவிட்டு உள்ளே போட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு ஒரு கால் லிட்டர் தண்ணியாக வற்றின போதும். அதை ஒரு ஐம்பது எம்எல் வச்சு காலை மாலை காலை மாலையில் வச்சு கூட ஒரு ரெண்டு நேரம் ஒரு ரெண்டு நாளைக்கு குடிக்கலாம், மூணு வேளை கூட குடிக்கலாம். காலை மாலை வச்சு அப்புறம் திரும்ப போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா கல் வெளியில் வந்துடும். இன்னும் ஒரு முக்கியமானது பார்த்திங்கன்னா, எப்படி லெமன் ஜூஸ் குடிக்கிறவங்களோ துளசி போட்டு துளசி தண்ணி குடிக்கிறீங்களோ அது மாதிரி மாதுளை பழத்தோ பழ பழ ஜூஸ் ப்ளஸ் விதையோடு, விதை தான் பவர். மாதுளையில் விதை பயங்கரமான பவர். ஸோ ஜூஸ் அடிக்கும்போது விதையை தூக்கி தூரம் போட்டுறாங்க, கடித்து நல்லா மென்று சாப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க கண்டிப்பாக. என்ன பாருங்கள், இவங்க ரொம்ப சிரமப்பட்டாங்க, இவங்களுக்கு எப்படி ஸ்டோன் விதை வந்துச்சோ அது மூலமாக நமக்கும் வரும். சரி, பேர் எனக்கு யாரோட பேர் வெளியிட நம்ம விரும்புறதில்ல. எட்டு புள்ளி அஞ்சு எம்எம் ஸ்டோன் இருந்துச்சு. திரும்ப ஸ்கேன் பண்ணி பார்த்தப்ப அந்த சுவடே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நிச்சயமாக இறைவன் இறைவன் மிகப்பெரியவன். எந்த மருத்துவராலையும் எந்த மருத்துவத்தாலையும் செய்ய முடியாதது இறைவன் செய்வான். சரிங்களா? எல்லாரும் ஒரு இடத்துல போய் சாப்பிட்றோம், எல்லாருக்கும் நல்லா சொல்லுவாங்களே, எல்லாரும் ஒரே டாக்டர் தான் போகிறாங்க. பட் பத்து பேருக்கு குறையுது, அஞ்சு பேருக்கு குறையலை அப்படின்னா அது மருத்துவர் தவறு கிடையாது. இறைவன் நினைத்தால் அந்த மருந்தை சுகமாக்கவும் ஆக்குவான், அதே மருந்தை வச்சு சுகம் இல்லாமல் ஆக்குவான். ஸோ மருந்துக்கு சக்தி கிடையாது, அது ஜஸ்ட் ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் தான். குணமளிப்பவன் இறைவன். அது ரொம்ப தெளிவாக இருங்க. இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறேன், யார் ஒருத்தர் காலை இறை வணக்கத்தை, இந்துவாக கிறிஸ்டியனாக முஸ்லீமாக யாராவது காலை சூரியன் உதிக்கும் போதனால இறைவனுக்கு வணக்கம் செலுத்திட்டு நன்றி செலுத்திட்டு தொழுதுட்டு தியானம் செஞ்சுட்டு வெளியில் ஏறுறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக இறைவன் மிகப்பெரிய மாற்றத்தை அவங்க வீட்லேயும் அவங்க குடும்பத்துலேயும் அவங்க சம்பாத்தியத்திலையும் காட்டுவான். நிச்சயமாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். எப்படியாவது காலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எழுப்பி இறை வணக்கத்தை செஞ்சுடுங்க. எங்கெல்லாமோ வாக்கிங் போகிறீங்க, ஜாக்கிங் போகிறீங்க, அது ஒரு பத்து நிமிஷம் இறைவனுக்கு நன்றி செலுத்திட்டு தான் போங்களேன். நீங்கள் வாக்கிங் ஜாக்கிங் போனீங்க அப்படின்னா உடலுக்கு மட்டும்தான் ஆரோக்கியம், உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கணும். இறைவன் அருள் வேணும்னா இறைவனுக்கு நன்றி செலுத்திட்டு போங்க. நன்றி.